தம்பி ரியல் எஸ்டேட் வழங்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் காஞ்சி கோயிலுக்கு பக்கத்தில் 1 ஏக்கர் தோட்ட நிலம் பார்க்க வந்திருக்கிறேங்க. இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாம் பார்த்துட்டு இருக்கிற காடு இதுதாங்க. அதாவது ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா இது வந்து தெற்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது இந்த காடு. ரோடு பேஸு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 அடி வருங்க. சரியாக 100 அடி, 110 அடி வேட்டை வரும். இந்த காட்டுக்கு கிழக்கு சைடில் இருக்கிற தென்னந்தோப்பு, அதே மாதிரி இந்த காட்டுக்கு மேற்கு சைடில் வாழைத்தோப்பு, இந்த காட்டுக்கு வடக்கு திசையில் குச்சிக்கிழங்கு போட்டு விட்டுருக்குறாங்க. அதாவது மரவள்ளி கிழங்கு போட்டு விட்டுருக்குறாங்க. இதுதான் வந்து மரவள்ளி கிழங்கு. இது வந்து வடக்கு திசை. நாம் வந்து தெற்கு திசையிலேருந்து வரோம். காடு வந்து ஒரு செவ்வக டைப்பில் அமைஞ்சிருக்குதுங்க. நீளம் வந்து ஒரு 300 அடியாகவும் அகலம் வந்து ஒரு 100-110 அடியாகவும் அமைஞ்சிருக்குதுங்க, ஒரு செவ்வக டைப்பில். இதுக்கு நீர்நிலை பார்த்திங்கன்னா எல்பிபி தண்ணி மட்டும்தான் பாயுங்க. எல்பிபி வாய்க்கால் தண்ணி மட்டும்தான் பாயும். வேறு கிணறோ போரோ சர்வீஸோ எதுவுமே இல்லை. இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்குது. இது ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறக்கோ மற்ற விவசாய நிலத்துக்கோ எதுக்கு வேணாலும் பயன்படுத்திக்கலாம். காடு வந்து ஒரே செவ்வக டைப்பில் நல்லா இருக்குது. இந்த இடத்துல வந்து ரோடு உயரமாக இருக்கிறதுனால ரோடு மட்டத்துலேருந்து கொஞ்சம் குழிகாலாக தான் வரும். இந்த ரோட்டு ஓரமாக இந்த வயலுக்கும் ரோட்டுக்கும் இடையில ஒரு சின்ன ஓடை மாதிரி ஒன்று போகுது ரோட்டு ஓரத்துலேயே. இந்த மாதிரி தான் இது அமைஞ்சிருக்குது. இதனோட விலை பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து அப்படியே ஒரு ஏக்கராகவும் 1.5 கோடி ரூபா கேட்குறாங்க. ஒரு ஏக்கரா ஃபைனலாக 1.5 கோடி கேட்குறாங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் ஃபோன் பண்ணுங்கள். நேரில் வந்து ஒரு வாட்டி பாருங்கள். பிடிச்சிருந்தால் பேசலாம். வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. நன்றி, வணக்கம்.